முதன்முறையாக நம் சேனலை பார்ப்பவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து, லைக் செய்து, ஷேர் செய்து கொள்ளுங்கள். அப்படியே பெல் பட்டனை கிளிக் செய்து கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் போட வீடியோவானது உங்களுக்கு உடனுக்குடன் வந்து கொண்டே இருக்கும். இன்று நாம் பார்க்கும் காணொளி என்னவென்றால், நடந்து முடிந்த இந்தியா ஆஸ்திரேலியா டெஸ்ட் மேட்சில் இந்தியா ஒன்றும் ஆஸ்திரேலியா ஒன்றும் வெற்றி பெற்றது. ஒரு போட்டி டிராவில் முடிந்தது. அடுத்ததாக நான்காவது போட்டி நடந்தது. அந்த நான்காவது போட்டியில் ஆஸ்திரேலியாவிடம் இந்தியா பரிதாபமாக தோற்றது. இதற்கு காரணம் இந்திய முன்னணி வீரர்கள் சிறப்பாக விளையாடாததே இதற்கு காரணமாக இருக்கும். ரோஹித் சர்மாவும் விராட் கோலியும் பொறுப்புணர்ந்து நிதானமாக விளையாடி இருந்தால் இந்த மேட்சை வின் பண்ணி இருக்கலாம். வந்ததும் போவதுமாக இருந்து விட்டார்கள். பும்ரா மட்டுமே அவர் தன் பணியை சிறப்பாக செய்தார் இந்த டெஸ்ட் போட்டியில். முதல் இன்னிங்ஸில் சதமடித்த ரெட்டி என்பவர் இரண்டாவது போட்டியில் சரியாக ஆடாததும் ஒரு காரணமாகும். அதேபோல் மற்ற பேட்ஸ்மேன்களும் சொதப்பி விட்டார்கள். இந்த டெஸ்ட் போட்டி எவ்வளோ முக்கியம் என்பதை உணர்ந்து ஆடியிருக்க வேண்டும் இந்திய வீரர்கள். இதை கோடாது கோடி ஜனங்கள், அதாவது கிரிக்கெட் ரசிகர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை மறந்தும் கூட அவர்கள் இதுபோல் விளையாடிவிட்டார்கள். பொறுப்புணர்ந்து விளையாடி இருக்க வேண்டும். இல்லை என்றால் மீதம் இருக்கும் ஒரு நாளில் பத்து விக்கெட்டை கொண்டு போட்டியை அழகாக டிரா செய்திருக்கலாம். அப்பொழுது போட்டி சமனடைந்திருக்கும். இவர்கள் ஒருவர் பின் ஒருவராக வந்ததும் போவதுமாக இருந்துவிட்டார்கள். சரி, நடந்தது நடந்துவிட்டது. அதனால் உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் போட்டிக்கு தகுதி பெறுவதற்கான வாய்ப்பு மிகவும் குறைந்துவிட்டது இந்திய அணிக்கு.
ஆதலால் இப்பொழுது இருக்கும் ஒரு கடைசி வாய்ப்பு என்னவென்றால், அந்த வாய்ப்பு வரும் ஐந்தாவது டெஸ்ட் போட்டியில் இந்தியா ஆஸ்திரேலியாவை வெற்றி பெற வேண்டும். அப்படி வெற்றி பெற்றால் மட்டும் போதாது. அடுத்ததாக ஆஸ்திரேலியாவும் இலங்கையும் நடக்கும் டெஸ்ட் போட்டியில் ஆஸ்திரேலியாவை இலங்கை இரண்டுக்கு ஜீரோ என்ற கணக்கில் வெற்றி பெற வேண்டும். அல்லது ஒன்றுக்கு ஜீரோ என்ற கணக்கிலாவது வெற்றி பெற வேண்டும். இது நடந்தால் மட்டும் இந்தியாவுக்கு ஒரு வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக உள்ளது. இதில் ஒரு அட்வான்டேஜ் என்னவென்றால், பெரும்பாலும் இலங்கையில் நடக்கும் போட்டியில் ஓரளவிற்கான வெற்றியை இலங்கை அணி பெறுகிறது. இது இந்திய அணிக்கு ஒரு சாதகமான ஒரு வாய்ப்பு ஆகும். ஆதலால் அந்த போட்டியை அப்புறம் பார்த்து கொள்வோம். முதலில் வரும் ஐந்தாவது டெஸ்ட் போட்டியில் இந்தியா சிறப்பாக ஆட்டத்தை வெளிப்படுத்த வேண்டும். ஐந்தாவது போட்டியில் எப்படி விளையாட வேண்டும் என்றால், முதலில் இந்தியா பேட்டிங் செய்தால் குறைந்தபட்சம் முந்நூறு ரன்களுக்கு மேல் எடுக்க வேண்டும் முதல் இன்னிங்ஸில். அல்லது ஆஸ்திரேலியா பேட்டிங் செய்யும் பட்சத்தில் ஆஸ்திரேலியாவை முந்நூறு ரன்னுக்குள் சுருட்ட வேண்டும். இதை செய்தால் ஐந்தாவது டெஸ்ட் போட்டியில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு மிகவும் அதிகமாகவே உள்ளது. மூத்த சீனியர் வீரர்களும் தங்கள் பொறுப்புணர்ந்து கடமை உணர்ந்து வரும் போட்டியில் சிறப்பாக விளையாட வேண்டும். இதை இந்திய ரசிகர்கள் மட்டுமல்ல, உலக அளவில் இருக்கும் ரசிகர்களும் இந்த போட்டியை ஆர்வமாக பார்ப்பார்கள் என்ற எண்ணத்தோடு ரசிகர்கள் ஆசையை பூர்த்தி செய்யும் வகையில் இந்திய கிரிக்கெட் வீரர்கள் வரும் ஐந்தாவது டெஸ்ட் போட்டியில் விளையாட வேண்டும். தங்கள் பொறுப்புணர்ந்து விளையாடினாலே போதுமானது. பந்து வீச்சில் பும்ரா அவர்கள் சிறப்பாக பந்து வீசுகிறார். அவருக்கு உறுதுணையாக மற்ற வீரர்களும் பந்து வீச வேண்டும். அப்படி வீசினால் மட்டுமே அவர்களது விக்கெட்டுகளை எளிதாக எடுக்க முடியும்.
மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேன்களும் சரியாக ரன்களை குவிக்க வேண்டும். கடைசி கட்டத்தில் பந்து வீச்சாளர்களும் முடிந்த அளவு பேட்டிங் திறமையை காட்ட வேண்டும். இதையெல்லாம் செய்தால் சிட்னியில் நடக்கும் ஐந்தாவது டெஸ்ட் போட்டியில் இந்தியா சர்வ சாதாரணமாக ஜெயிக்க வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது. மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் தைரியமாக இருந்தால் மட்டுமே இந்த போட்டியை வெல்ல முடியும். கடந்த போட்டியில் தோற்றுவிட்டோம் என்ற எண்ணத்தோடு மட்டும் விளையாடவே கூடாது. போனது போகட்டும், வரும் போட்டியில் ஃப்ரெஷ்ஷாக புதியதாக விளையாடுவதாக ஃபஸ்ட்டு மேட்ச் என்று நினைத்து கொண்டு ஆட்டத்தை விளையாடினாலே போதுமானது. வெற்றி இலகுவாகவே கிடைத்துவிடும். இந்த போட்டியில் இந்தியா வென்றுவிட்டால் அதற்கு பிறகு இந்தி இந்தியா காத்திருக்க வேண்டும், இலங்கை ஆஸ்திரேலியா மேட்ச் எப்படி போகும் என்று. மீண்டும் சொல்கிறேன், இதில் இந்தியாவுக்கு ஒரு அட்வான்டேஜ். டெஸ்ட் போட்டி இலங்கையில் நடப்பதால் அது இலங்கை அணி வீரர்களுக்கு சாதகமாக அமைப்பு அதிக வாய்ப்புகள் உள்ளது. ஆதலால் அதை அப்புறம் பார்த்துக்கொள்வோம். முதலில் இந்த போட்டியை இந்தியா ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக வென்று காட்ட வேண்டும். இந்த போட்டியில் ஆஸ்திரேலியா தோற்றுவிட்டால் அந்த மனநிலையில் இலங்கையிடம் தோற்பதற்கு அதிக வாய்ப்புகள் உள்ளது மனோரீதியாக. ஆதலால் இந்திய வீரர்கள் தங்கள் பொறுப்புணர்ந்து முதலில் இந்த மேட்சை, சிட்னியில் நடக்கும் இந்த ஐந்தாவது டெஸ்ட் மேட்சை வெற்றிகரமாக வெற்றி பெறுங்கள். இந்த வழியை செய்தால் மட்டுமே இந்தியாவுக்கு வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பில் இறுதி போட்டியில் விளையாட இந்தியாவுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும்.